என் அன்பு குழந்தையே, மனதளவில் நொறுங்கி போயிருக்கின்ற என் குழந்தையோடு இந்த முருகன் இன்று பேச வந்திருக்கின்றேன். இது உன்னுடைய முருகனின் குரல். உனக்கு மட்டுமே சொந்தமான வார்த்தைகள். இதை நிச்சயமாக நீ கேட்டு முடிக்கும் நேரம் உன்னுடைய மனதிற்கு ஆறுதலையும் நம்பிக்கையையும் கொண்டு வரும். என் குழந்தையே, வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் சேர்த்து உன்னை காயப்படுத்தி கண்ணீர் சிந்த வைத்தவர்களுக்கு இந்த முருகன் நான் தண்டனை கொடுத்து விட்டேன். நான் கொடுத்த தண்டனை என்னவென்று நிச்சயமாக நீ இன்று தெரிந்து கொள்ள வேண்டும் என் பிள்ளையே. அவர்களுக்கு நான் கொடுத்த தண்டனை என்னவென்று நீ தெரிந்து கொண்டால் நிச்சயமாக நீ கண்ணீர் சிந்துவாய். ஏனென்றால் அவர்களுக்கு எப்பொழுதுமே இரக்கப்படுகின்ற மனது கிடையாது. ஆனால் உனக்கு யாரை பார்த்தாலும் இரக்கப்படுகின்ற மனது அல்லவா? உன்னுடைய இரக்க குணத்தை கொண்டு அவர்களை கண்டு நிச்சயமாக நீ இரக்கப்படுவாய். உன்னுடைய சிக்கல்கள் அனைத்தையும் கடந்து விட்டாய். உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. அதனால்தான் முதலில் இந்த பதிவு உன் கண்களில் பட்டிருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் பிள்ளையே. எல்லாம் பிறருக்கு கொடுத்தாய், என்னை துன்பத்தில் விட்டாய் என்று என் குழந்தை என்னை பார்த்து திட்டுகின்றாய் அல்லவா? பணம் இருக்கும் இடத்தில் நான் என்கின்ற அகம்பாவம், ஆணவம் என்கின்ற பொறாமை, எனக்கு என்கின்ற பேராசை, இதையெல்லாம் பாவத்தின் அடையாளமாக அவர்களிடத்தில் சேர்ந்தே இருக்கின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் குழந்தையே. பணம் மட்டும் வாழ்க்கையாக இருந்தால் புண்ணியம் என்ற ஒன்றே இருக்காது அல்லவா? உனக்கானது எதுவாக இருந்தாலும் அதை நான் செய்வேன் என்பதனை முதலில் நீ நம்பு. எத்தனை சிறப்பான குதிரை தன் வண்டியை இழுத்தாலும் அதற்கு சாட்டையடி உண்டு என்பதனை மறந்து விடாதே என் குழந்தையே. அதை போல எத்தனை சிறந்த மனிதர்களாய் இருந்தாலும் உனக்கு விமர்சனம் இருக்கின்றது என்பதை புரிந்து கொள். நல்ல விமர்சனங்கள் என்னவோ அந்த விமர்சனங்களை உன்னுடைய மனதை வைத்துக்கொண்டு தீய விமர்சனங்களை எல்லாம் புறக்கணித்து விடு. நடந்து முடிந்த எதையும் ஒரு பொழுதும் நீ கவனிக்காதே. எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது, எதை செய்து முடிக்க வேண்டும் என்பதில் மட்டும் நீ கவனமாக இருந்துவிட்டால் போதும் என் குழந்தையே. எதிர்பார்ப்பு வாழ்க்கையில் எப்பொழுதும் ஏமாற்றங்களை கொடுக்கத்தான் செய்யும். அதற்காக எதிர்பார்ப்பே இல்லாமல் வாழ்ந்துவிட முடியுமா என்று கேட்டால் நிச்சயமாக முடியாது. எனவே எதிர்பார்க்க கூடாது என்று தெரிந்துவிட்ட பிறகு மற்றவர்களிடத்தில் என்ன நடந்தாலும் பரவாயில்லை என்ற எண்ணத்தோடு நீ உனக்கானவற்றை செய்து கொண்டிருக்க வேண்டும். கிடைத்த சந்தோஷம் இல்லை என்றால் அதை பற்றி கவலை இல்லை என்கின்ற எண்ணம் மட்டும் உனக்குள் இருந்துவிட்டாலே போதும் என் குழந்தையே.
உன்னுடைய கவலைகளை எல்லாம் விட்டுவிடு. இந்த கவலைதான் இது நாள் வரையிலும் உன்னை வேறு எதையும் செய்ய விடாமல் தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உனக்குள் இருக்கின்ற இது போன்ற குணம் உன்னை அடுத்த எதையும் செய்ய விடாமல் தடுத்து நிறுத்தும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டாலே போதும். என் பிள்ளையே, எதிர்பார்ப்புகளை நீ வைப்பதற்கு முன்பாக சிந்திக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? நாம் சரியான இடத்தில் கேட்டிருந்தால் நிச்சயமாக உனக்கான எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகி இருக்கத்தானே செய்யும். என் பிள்ளையே, சரியான இடத்தில் கேட்டிருந்தால் நீ பட்ட துன்பம் எல்லாம் உன் வாழ்க்கையில் இல்லாமல் போயிருக்கும். உனக்கானது உரிய நேரத்தில் உன்னை வந்து சேர்ந்திருக்கும். அதனால் எதுவாக இருந்தாலும் எதை நினைத்தும் கவலைப்படாதே. இப்பொழுது மட்டுமல்ல, எப்பொழுதுமே என்னை நினைத்து முருகா முருகா என்றல்லவா என் குழந்தை போற்றிக் கொண்டிருக்கின்றாய். உன்னை நான் எப்பொழுதும் கைவிட மாட்டேன். உன்னுடைய எதிர்பார்ப்புகள் வேண்டுதல்கள் அனைத்தையும் நான் நிறைவேற்றி கொடுப்பேன். நடந்ததை நினைத்து கவலைப்படாதே. இனி உன்னை கண்ணீர் சிந்த நான் ஒரு பொழுதும் அனுமதிக்க மாட்டேன். நீ எதை நினைத்து என்னை சரணடைந்தாயோ அது நிச்சயமாக உனக்கு வாழ்க்கையில் கிடைக்கும். என் பிள்ளையே, 1000 பேர் உன்னை ஏமாற்ற திட்டம் போட்டாலும் அதை முறியடித்து உன்னை வாழ வைப்பேன். முருகன் நான் வருவேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும் என்பதனையும் துன்பங்களை தான் நான் தாக்குவேன். சரி, நீயும் என்னிடத்தில் இதைத்தான் சொல்கின்றாய் என்று சொல்கின்றேன் அல்லவா என் பிள்ளையே? ஆனால் உன் முருகன் சொல்கின்ற இந்த விஷயத்தை கவனமாக கேள். நீ கேட்டிருக்கின்ற பலன் பெரிதல்லவா? அத்தனை சௌபாக்கியத்தையும் உனக்கு நான் தர வேண்டும் என்றால் உன்னை நான் சோதித்து பார்க்க வேண்டியது அவசியமாகின்றது அல்லவா? வலி எவ்வளவோ அதற்கான கூலியும் உனக்கு நிச்சயமாக கொடுக்க வேண்டும் தானே. எதற்கும் கலங்காமல் இருப்பதனாலேயே இந்த முருகன் கொடுக்கின்ற சோதனைகளை கொடுத்துவிட வேண்டிய நேரத்தில் அத்தனையும் நிச்சயமாக நான் நிறைவேற்றி கொடுத்து விடுவேன் என்பதை மறந்து விடாதே. உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்கள், உன்னுடைய இந்த வேதனைக்கு காரணமானவர்கள் அங்கே ஒன்றும் தெரியாதது போல இருந்து கொண்டிருக்கின்றார்கள். என் குழந்தையே, என்னவோ அடுத்தவர்களை அள வைத்தது தன் சாதனை செய்தது என்று நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னுடைய கண்ணீரை கண்டு அவர்கள் மிகுந்த மனமகிழ்ச்சியோடு இருந்து கொண்டிருக்கின்றார்கள். தான் மற்றவர்களின் வாழ்க்கையில் எந்த அளவிற்கு துன்பங்களை கொடுத்திருக்கின்றோம் என்பது கூட தெரியாமல், அடுத்தவர்களுக்கு நாம் எந்த அளவுக்கு சோதனைகள் கொடுத்திருக்கின்றோம் என்பதும் புரியாமல், தான் செய்வது மட்டும்தான் சரி என்று நினைத்து அவர்கள் அங்கு செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதனால் மற்றவர்களை பின்னுக்கு தள்ளுவதா என்பதை பற்றி கவலை எல்லாம் அவர்களுக்கு இல்லை. யார் என்ன நினைத்தால் என்ன, யார் எப்படியெல்லாம் யோசிக்கின்றார்கள், யாருக்கு இதனால் என்ன கஷ்டம் என்பதை பற்றியெல்லாம் இவர்களுக்கு துன்பமில்லை. என் குழந்தையே, அதை பற்றி அவர்களுக்கு தேவையும் இல்லை என்று நினைத்து கொண்டு விட்டார்கள். ஆனால் உன்னுடைய கண்ணீரை கண்ட இந்த முருகன் அதனை விட்டு விடுவேனா? என் பிள்ளையே, உன்னுடைய கண்ணீர் துளிகள் ஒவ்வொன்றும் இந்த முருகனினுடைய வேல் பூண்ட கரத்தில் அல்லவா படிந்திருக்கின்றது. நான் உன்னை நிச்சயமாக இதிலிருந்து காப்பாற்றாமல் விட்டு விடுவேனா? என் குழந்தையே, இது போன்ற சூழ்நிலையை உனக்கு உருவாக்கி கொடுத்தவர்களை நான் இப்பொழுது விட்டுவிட்டேன் என்றால் இவர்கள் மேலும் மேலும் உனக்கு சோதனைகளை கொடுக்கத்தான் செய்வார்கள். என் குழந்தையே, எப்பொழுதுமே மனதுக்கு ஆறுதலை கொடுத்து கொண்டு உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த முருகன் இன்று உன் வாழ்க்கையில் உனக்கான நல்ல முடிவினை கொண்டு வந்திருக்கின்றேன். உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்களுக்கு நான் கொடுத்த தண்டனை என்னவென்று நீ தெரிந்து கொண்டு நிச்சயமாக இரக்கப்படத்தான் செய்வாய். இது போன்று நாம் செய்திருக்க கூடாது, இவர்கள் மீது நாம் நிச்சயமாக நம் முருகனிடம் தவறு சொல்லியிருக்க கூடாது என்று நினைத்து நீ நிச்சயமாக இரக்கப்படுவாய். ஆனால் அது தவறு என் குழந்தையே. இவர்கள் செய்த தவறை இப்பொழுதாவது என்னிடத்தில் சுட்டிக்காட்டி விட்டாய் என்று நினைத்து மகிழ்ச்சியாக இரு. ஏனென்றால் இவர்கள் மேலும் மேலும் உனக்கு அதிகமான துன்பங்களை தந்து கொண்டிருப்பார்கள். மேலும் மேலும் அதிகமான சோதனைகளை வந்திருக்கும். அதனை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு நடக்கின்ற எல்லா விஷயங்களுக்கும் காரணமாக இருக்கின்ற இவர்களை என்னவென்று முருகன் கேட்கட்டும் என்று நீ ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்க்க வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் இவர்களுக்கு இரக்கப்படாதே. இவர்கள் செய்த பாவங்கள் ஒன்றல்ல இரண்டல்ல. உன்னுடைய கண்ணீர் சிந்த வைத்து வேடிக்கை பார்க்க துடித்த இவர்களுக்கு உன் முருகன் கொடுத்த தண்டனை என்னவென்று நிச்சயமாக இன்று நீ தெரிந்து கொள்ளப் போகின்றாய். என் குழந்தையே, பொதுவாக தெய்வம் தன் பிள்ளைகளிடம் எதிர்பார்ப்பும் உண்மையும் நேர்மையும் தான். அது அங்கு இல்லை எனும் பொழுது இவர்களுக்கு இனிமேல் என்னிடத்தில் என்ன கிடைக்கப் போகின்றது? உனக்கு துன்பங்களை கொடுத்தவர்கள், உனக்கு துரோகங்களை செய்தவர்கள் என்னை தேடி வரத்தான் செய்கின்றார்கள். இந்த முருகன் முன்னால் நின்று உனக்கான வேண்டுதலை வைக்கத்தான் செய்கின்றார்கள். ஆனால் உன் முருகன் இதையெல்லாம் கண்டு கொள்ளவில்லை. நான் இதை கண்டு கொள்ளாமல் இருப்பதற்கு காரணம் என்ன? இவர்களிடத்தில் உண்மை இல்லை என்பதுதான். இவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு தவறுகளையும் கண்டு இந்த முருகன் மனதளவில் அத்தனை கோபத்தோடும் இவர்களினுடைய நட்பை நிறுத்தி கொள்ள வேண்டும் என்று நான் முடிவெடுத்து விட்டேன். என் குழந்தையே, இனி அவர்கள் என் முன்னால் வந்து எவ்வளவுதான் நின்றாலும், எத்தனைதான் வேண்டுதல்கள் வைத்தாலும், என்னை காண பொடிநடையாக நடந்து வந்தாலும் நான் ஒரு பொழுதும் இவர்களின் வேண்டுதல்களுக்கு செவிசாய்க்கப் போவதில்லை. பல கஷ்டங்களை தாண்டி என்னை காண பல சோதனைகளை அப்பாற்பட்டு இந்த முருகன் முன்னால் நிற்கலாம். ஆனால் இது போன்ற தவறுகளை மற்றவர்கள் கண்ணீர் சிந்த வைப்பது போன்ற தவறுகளை செய்திருக்கும் குழந்தைகளுக்கு ஒரு பொழுதும் இந்த முருகனிடத்திலிருந்து எந்த ஒரு ஆசியும் கிடைக்காது. இது அவர்களுக்கு நான் கொடுத்திருக்கின்ற தண்டனை. நீ நினைத்து பார், பல கஷ்டங்களை தாண்டி திருச்செந்தூரில் இருக்கின்ற இந்த முருகனை பொடிநடையாக நடந்து வந்திருப்பார்கள். அல்லது ஒவ்வொரு இடத்திலும் இருக்கின்ற இந்த முருகனை காண்பதற்காக இவர்கள் பல கஷ்டங்களை தாண்டி வந்திருப்பார்கள். ஆனால் நீ எத்தனை தடைகளை தாண்டி வந்திருந்தாலும் உனக்கு இங்கு வந்ததில் என்ன பலனும் இல்லை என்று தெரிந்தால் அது அவர்களுக்கு எத்தனை வேதனைகளை கொடுக்கும். அதைத்தான் உன் முருகன் சொல்கின்றேன். இத்தனையும் செய்துவிட்டு பிறகு இந்த முருகனிடத்திலிருந்து அவர்கள் நல்லது நடக்கும் என்று ஒரு பொழுதும் எதிர்பார்க்க முடியாது. அதையும் முருகன் ஒரு பொழுதும் அவர்களுக்கு கொடுக்க மாட்டான் என்பதைத்தான் சொல்கின்றேன். இந்த தண்டனை போதுமா அல்லது இதற்கு மேலும் வேறு ஏதாவது கொடுக்க வேண்டுமா? என் குழந்தையே, இதற்கு நீ இரக்கப்படுவாய் என்பதற்காக இது போன்ற தண்டனைகளை எல்லாம் கொடுத்திருக்கின்றீர்கள். அவர்களுக்கு எனக்கு செய்த தவறுகள் என்னுடைய சொந்த விஷயங்களையும் என் சம்பாத்தியங்களிலும் இருக்கின்ற மாற்றங்களை நினைக்கின்றார்கள். ஏனென்றால் அதற்கு நீ ஒரு பொழுதும் எந்த விதத்திலும் எதிர்பார்ப்பு தெரிவிக்க கூடாது என்றுதான் என் குழந்தை நீ என்னிடத்தில் சொல்வாய். நான் இனியும் உன் பேச்சை கேட்க விரும்பவில்லை. ஏனென்றால் நீ உனக்கு இத்தனை கொடிய பாவங்களை செய்தவர்களுக்கு கூட மன்னிப்பை கொடுக்க முன் வந்திருக்கின்றாய் என்றால் இதைவிட பெரிய தவறு செய்வதற்கு அவர்கள் துணிந்து நிற்பார்கள். இதனை என்னால் ஒரு பொழுதும் ஊக்குவிக்க முடியாது. நீ சொல்கின்றாய் என்பதற்காக உன் பக்கம் நிற்கவும் முடியாது. இந்த நேரத்தில் இந்த முருகன் கொடுத்த தண்டனை சரியானது என்பதை புரிந்து கொண்டு அதனை நீ உணர்ந்து நடக்க பழகு. நல்லது எல்லாம் நன்மைக்குத்தான். முருகன் இருந்துவிட்டு உன் வாழ்க்கையில் இனி ஒரு பொழுதும் உன்னை தொல்லை செய்பவர்கள் இல்லை. என் குழந்தையே, நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. இந்த முருகனினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.